நாங்கள் செவனேன்னு ஒரு ஐநூறு பேரோட பேரணி நடத்தி கூட்டத்தை நடத்தியிருப்போம். தேரை இழுத்து தெருவில் விட்டுவிட்டீங்க. இன்று ஐயாயிரம் பேர், நாளை ஐம்பதாயிரம் பேர், நாளை மறுநாள் ஐந்து லட்சம் பேர். இதற்கு முதற்கு உங்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லி துவங்குகிறேன். நேற்றைய தினம் புதிய தலைமுறையில் ஒரு விவாதம் நடந்தது. அப்போது காங்கிரஸில் இருந்து வந்த பிரதிநிதியாக இருந்தவர் மரியாதைக்குரிய தங்கவேலு தங்கபாலு அவர்கள், நான் ஒரு கேள்வி எழுப்பினேன். மக்களை கூட்டம் கூட்டமாக ஒரு கூடாரங்களில் அடைச்சு வைக்கிறீங்க அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். தவறாக காளியம்மாள் சொல்கிறார், நாங்கள் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வருகிறோம் என்று சொன்னார். ஈரோடு கிழக்கு வாழ் மக்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏன் ஆயிரம் ரூபாய் வழங்கவில்லை என்ற கேள்வி வைத்தீர்களா? அல்லது மனநல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாமல் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய தருவாயில் அந்த வழக்கை என்னவென்று பாராமல் மகளிர் மேம்பாட்டுத்துறை ஆணையருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கீதா ஜீவன் அவர்கள் இங்கே தேர்தல் வேளையில் களமாடி கொண்டிருக்கிறாரே, அவரே ஏன் என்று கேள்வி கேட்டீர்களா? அல்லது இந்த பகுதியிலே இதுவரை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற திட்டங்களை வாக்குறுதிகளை சொல்லி சொல்லி வாக்கு கேட்டார்களே, அதையெல்லாம் நிறைவேற்றி விட்டீர்களா என்று கேட்டீர்களா? மஞ்சள் துறைக்கான தொழிற்சாலையை உருவாக்குவதற்கான திட்டத்தை உருவாக்குவேன் என்று சொன்னார்களே, அதை பற்றி கேட்டீர்களா? நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்தாலும், ஐயா இளையராஜா உட்பட நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்தாலும் உங்கள் சாதியிலிருந்து தரம் மேம்பட்டு விட முடியாது என்று சொன்ன E V K S Elangovan அவர்களை பார்த்து ஏன் எங்களிடம் வாக்கு கேட்க வந்தீர்கள் என்று கேட்டீர்களா? என்ன ஆலோசனை நடத்தினீர்கள்? என்னங்க ஆலோசனையில ஈடுபட்டீங்க? இப்ப எனக்கெல்லாம் என்ன தெரியுங்களா தோணுது, ஏன் நாகப்பட்டினத்துல ஒரு இடைத்தேர்தல் வந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணுது. பாவம் அங்க உள்ள மக்களும் வறுமையில இருக்கிறாங்க. ஒரு ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய். இப்ப எங்க மரியாதைக்குரிய சகோதரர் துரைமுருகன் வந்து என்னென்ன கொடுத்தாங்கன்னு அடுக்குனார் இல்லையா? இன்னைக்கு ட்ரெண்ட் ஸ்மார்ட் வாட்ச்னே. அது என்ன செய்யும், நீங்க கையில கட்டிக்குவீங்களா? எதுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குறோம்னு கேட்டுக்கங்க. கையில கட்டிக்குவீங்களா? அது கிறுக்கு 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 கிறுக்குன்னு ரெண்டு மணி நேரத்துக்கு சத்தம் போடுமா. கரெக்டா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணுமா. அந்த வாட்சை கடைசி வரைக்கும் கழட்டிடாதீங்க, ஓட்டு போட்ட பிறகும் கழட்டிடாதீங்க. கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் வரும்போதெல்லாம் கிறுக்கு கிறுக்குன்னு சட்டையை பிடிச்சி இழுங்க இழுங்க. எதுக்கு எங்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்கல, ஏன் வடக்கன் ஃபுல்லா இறக்குற அப்படின்னு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் சத்தம் போடுமா என்று நாம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாட்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல வேலை செய்யாதான். அப்படித்தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம்? அருமை சிறந்த பெரியோர்களே, அறிவு சான்றோர் பெருமக்களே, தமிழன் இந்த நிலத்தில் உலகத்துக்கெல்லாம் வரலாற்றை சொல்லித் தந்தான், பண்பாட்டை சொல்லித் தந்தான், கல்வியை சொல்லித் தந்தான், ஆக சிறந்த தத்துவங்களை கொடுத்தான். உண்மையிலேயே பண்பில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமைகளாக விளங்கிய தமிழ் மக்கள் தான் இன்னைக்கு ஐநூறுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் காலையில ஒரு ஷிப்ட், மத்தியானம் ஒரு ஷிப்ட், இந்த தொழிற்சாலை நூற்பு தொழிற்சாலை நெசவு தொழிற்சாலையில கூட ஷிப்ட் கிடையாது. இப்போ இப்ப திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஷிப்ட் போடுறதுதான் வேலை. காலையில வருகிறவர்களுக்கு ஐநூறு ரூபாய், காலையும் மாலையும் சேர்ந்து வருகிறவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். நான் என்ன கேட்கிறேன், நாம் மானமிகுந்தவர்கள், மனசாட்சி உடையவர்கள், இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் உங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டுமா? உங்க வீட்டு பிள்ளை ஒரு நாளைக்கு தின்கிற சிற்றுண்டி உணவுப் பொருளுக்கு ஈடாகுமா அந்த ஐநூறு ரூபாய்? நம்ம வீட்டு விளையாட்டு பிள்ளை உடைக்கிற பொம்மைக்கு ஆகுமா அந்த ஆயிரம் ரூபாய்? என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஆயிரம் ரூபாய் எங்கிருந்து வருகிறது என்று நமக்கு பார்த்தோமா? தெருவுக்கு தெரு சாராய கடைகளை திறந்து வச்சு அந்த சாராய விற்பனை மூலமாகத்தான் இந்த ஆயிரம் ரூபாய், அந்த சாராய கடை மூலமாகத்தான் இந்த சிக்கன் கறி, இந்த சாராய கடை மூலமாகத்தான் உங்களுக்கு வருகின்ற ஸ்மார்ட் வாட்ச். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாயை புடுங்கிடுவாங்க. மின்சார கட்டணத்தை பத்தி நமக்கு கவலை இல்ல. பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குறாங்க, கவலை இல்ல. ஜனநாயக முறைப்படி தேர்தலை சந்திக்கிறவர்களை அடித்து சித்திரவதைப்படுத்துகிறார்கள், கவலை இல்ல. எத்தனை காலத்துக்கு இப்படியே போக போறீங்க? எத்தனை காலத்துக்கு? மனசாட்சி உறுத்துதுங்க. காசை வாங்கிட்டோம், அதனால ஓட்டு போட போறோம். எங்களுக்கும் மனசாட்சி உறுத்துகிறது. ரெண்டு லட்சம் மக்களை, நமது தொப்புள் கொடி உறவுகளை கொன்றவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த தயாராக விட்டீர்களே என்று எங்களுக்கும் மனசாட்சி உறுத்துகிறது, வலிக்கிறது. வீதி எங்கும் போறோம், எங்க பார்த்தாலும் குப்பை. அதுல பாதி குப்பை வடக்கணுங்க தின்னு போட்ட பான்பராக் பேப்பர். இங்க பேசுவதற்கு யார் இருக்கா? உங்களை அடித்தால் கேட்பதற்கு யார் இருக்கா? காலம் எல்லாவற்றையும் நேரம் அமைதியாக இருக்காது. நீதிக்கு நிச்சயமாக காலம் உண்டு என்பதை காண்பதற்கான மிகப்பெரிய களம் ஈரோடு கிழக்கு. அறிவு சிறந்த பெருமக்கள், நீங்கள் எல்லா நிலைகளும் பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் என்று ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பதோடு ஒரு வேட்பாளர் ஐம்பது கோடி நூறு கோடி செலவு செய்து அரசியல்ல போட்டியிடுகிறார். உங்களை போன்ற சாமானிய மக்களுக்குமான சராசரி மக்களுக்குமான அரசியலை சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்பதற்காக அருமை சகோதரி மேனகா நவநீதன் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுத்தி இருக்கிறார். நான் யார் தெரியுங்களா? கேட்பதற்கு நாதியற்ற ஒரு குடியில் பிறந்தவள். என் குடி என்னவென்று பாதி பேருக்கு தெரியாது. ஏனென்றால் எங்கள் தொழிலே எங்கள் குடியாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். நான் ஒரு கடலோடி பிள்ளை. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மீன் பிடிக்க போனதே தவிர வேற எந்த தவறும் செய்யாத நாகப்பட்டினத்தை சேர்ந்தவர்களை அடிச்சு விரல்களை வெட்டி அனுப்பி விட்டுருக்கான். விரலை வெட்டி கேட்பதற்கு நாதியில ஒரு கட்சி ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்கள் இல்ல தேமுதிக கட்சி, பாமக, இருக்கின்ற எல்லா கட்சி, ஒரு கட்சி பேசல. அனாதை மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் தருவதாக இல்ல, அதிகார பங்கேற்பு தருவதாக ஒரே கட்சி தான் இருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். யார் பேசுவான்னு நினைக்கிறீங்க? பேனா சின்னம் வைக்க இடம் கொடுக்கலன்னு ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுங்களா அங்க நிலைமை? அந்த கடற்கரை ஓரத்தில் மீன் விற்பனை செய்து கொண்டிருந்தாங்க பாருங்க மீனவ பெண் தொழிலாளர்களை, அவர்களை அடித்து விரட்டுகிறான். தானா அந்த மக்கள் இப்ப எங்களை தேடி வருகின்ற காலம் வந்து விட்டது. இந்த பேனா சின்னத்தை நாங்கள் உடைக்க வேண்டாம், அங்க இருக்கக்கூடிய மக்களே உடைக்கின்ற தேவை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள். நாங்கள் மீண்டும் சொல்லுகிறோம், எல்லாரும் இங்கே கெஞ்சி கேட்கிறேன் என்கிறார்கள். நாங்கள் கெஞ்சி கேட்கல. உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய, உங்களுக்காக பணி செய்யக்கூடிய, உங்கள் பிரச்சனைகளை தெரிந்தவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. என்றைக்காவது நாம யோசிச்சிருக்கிறோமா, நம்ம ஏன் இவருக்கு வாக்கு செலுத்துறோம்னு? ஒரு வேட்பாளர் போட்டியிடுகிறார், இவர் படித்தவரா, பண்புள்ளவரா, நாணயமானவரா, நேர்மையானவரா, என் பிரச்சனை தெரியுமா, என் பிரச்சனையை பற்றி சட்டமன்றத்தில் பேசுவாரா, அதற்கான திராணி இருக்கிறதா, இந்த ஊரினுடைய வாக்காளர் தெரியுமா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை தெரியுமா, இவர்கள் என்ன தொழில் செய்கிறார்கள் தெரியுமா? இது எது ஒன்றையுமே நான் பார்ப்பதில்லை. சாதியை பார்த்து ஓட்டு போறது, கட்சியை பார்த்து ஓட்டு போறது. நான் பரம்பரை பரம்பரையா கை சின்னங்க, நான் பரம்பரை பரம்பரையா ரெட்டலைங்க, நான் பரம்பரை பரம்பரையா திமுக. என்ன ராஜராஜ சோழன் பரம்பரையா, ராஜேந்திர சோழன் பரம்பரையா, கரிகால் பெருவளத்தான் பரம்பரையா? ட்ரெயினுக்கு காசு கொடுக்க வக்கு இல்லாம வித்தவுட்ல ஏறி வந்த பரம்பரை. இதுல பரம்பரை பரம்பரையாக என்று கட்சியை பார்த்து வாக்கு செலுத்துவது, சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துவது, இதெல்லாம் போதும் ஐயா. நீங்கள் இதெல்லாம் செய்து செய்துதான் எங்களை நடுத்தரில் வந்து நிக்க வச்சிருக்கீங்க. படித்தவங்களுக்கு வேலை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரியாக நடக்கின்ற சாலைகள் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, நல்ல மருத்துவம் இல்லை, எது ஒன்றும் இல்லை. ஆனாலும் இவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறீங்க. மீண்டும் சொல்லுகிறேன், நீங்கள் கை சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களை தேர்ந்தெடுத்தால் திமுகவின் கூட்டணியில் ஒரே ஒரு சீட்டு, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூடுவார். நீங்கள் அண்ணா திமுகவிற்கு வாக்கு செலுத்தினால் இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்து என்ன செய்திருக்கிறார் என்று யோசித்து பாருங்கள். அதே போன்று அண்ணா திமுகவில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூடுவார். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி வென்றதாக ஈரோடு கிழக்கு சரித்திரம் படைக்கும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆற்றல். முதல் வெற்றி ஈரோடு கிழக்கு எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி. ஒரு சாதாரண மனுஷியும் சட்டமன்றத்திற்கு போய் பேச முடியும். எல்லாம் ஆண் வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. ஏன் எங்க அண்ணன் பெண்களை நிறுத்தியிருக்கிறார்? ஏன் நிறுத்தியிருக்கிறார்? ஒரு பெண் போய் அத்தனை ஆண்களுக்கும் சவால் விடுவாள் என்ற நம்பிக்கையில் நிறுத்தியிருக்கிறார். பெண்களுடைய பலம் மிகப்பெரியது. எங்களை துரைமுருகன் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார், இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் துடித்தோம். வலியை தந்தவனுக்கே அந்த வலியை திருப்பி கொடு என்று சொன்ன தலைவரின் பிள்ளைகள் அவர்கள் அடித்தால் நாங்கள் திருப்பி அடிப்போம். எங்களை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டாம். நாங்க என்ன காசுக்கா வந்திருக்கிறோம், கோட்டருக்கா வந்திருக்கோம், கோழி பிரியாணிக்கா வந்திருக்கிறோம்? ஊனுங்கன்னா பின்பக்கம் பூந்து ஓடுறதுக்கு இல்ல, அடிச்சா அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஐயோ ஐயோ என்று கத்துவதற்கு.
திருப்பி பாருங்க, ஒரு நாள் வரும், ஒரு காலம் வரும், அந்த காலம் விரைவில் வரும். அந்த சரியான காலத்தை ஈரோடு கிழக்கிலிருந்து தொடங்குங்கள் என்றுதான் உங்களை கேட்கிறோம். நான் இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். எதற்காக இந்த போராட்ட தளத்தில் இத்தனை பெண்கள் நாங்கள் வந்து இங்கு தங்கி இருந்து குடும்பத்தை விட்டு குழந்தைகளை விட்டு, நான்லாம் என் பிள்ளைய பார்த்து ரெண்டு மாசம் ஆகுது. எதுக்காக வந்து இங்க நிக்கிறோம் தெரியுமா? பொள்ளாச்சியில் ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை, என் சகோதரிகளை, என் சொந்த பந்தங்களை, என் உற்ற துணைகளை பாலியல் வன்கொடுமை செய்து வலிக்கிறது அண்ணா என்னை விட்டு விடுங்கள் என்று கதற கதற பாலியல் சித்திரவதை செய்தவர்களை இன்னும் தண்டிக்காத இந்த அரசினை எதிர்த்து போராட வேண்டிய கடமை எங்கள் பெண்களுக்கு இருக்கிறது. அதனால் வந்து நிற்கிறோம். விருதுநகர் மாவட்டத்திற்கு அருகாமையில் உள்ள பகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மகனே பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை செய்து அதை ஆவணப்படமாக எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டி மிரட்டி சித்திரவதை செய்து வழக்கு போடாமல் தப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை தட்டி கேட்பதற்கு ஒட்டுமொத்த பெண்களின் சக்தியாக நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்கள் புடிப்படை திரண்டு வந்து நிற்கிறோம். எங்களுக்கான நீதி வேண்டும் என்பதற்காக. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு மனநலம் குன்றிய, மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகளை தட்டி கேட்காத இந்த துப்பற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி எழுப்பதற்காக இந்த பெண்கள் கூட்டம் திரண்டு வந்து நிற்கிறோம். விவசாயத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கான நீர் தேவையை, நில தேவையை, மக்கள் வாழ்கின்ற மனித மாண்போடு இறையாண்மையோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வியலை கொடுப்பதற்காக உங்கள் வீட்டு பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். காசுதான் வெற்றியை தீர்மானிக்கும், பரிசு பொருட்கள் தான் வெற்றியை தீர்மானிக்கும் என்ற இடத்தில் பணநாயகத்தை கொண்டொழித்து சனநாயக முறையில் உங்கள் முன்னால் நாங்கள் வந்து நிற்கிறோம். யார் சரியானவர்கள் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுங்க, தேர்வு செய்யுங்க. நல்லவர் பக்கம் நிற்காது ஒருபோதும் உங்களுக்கு நன்மை நடக்காது. நீங்கள் ஆயிரம் தெய்வங்களை வணங்கலாம், நீங்கள் அல்லாவை தொழலாம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வணங்கலாம், நீங்கள் பெருமாளை வணங்கலாம், சிவனை வணங்கலாம், காளியை வணங்கலாம், மாரியை வணங்கலாம். யாரை வணங்கினாலும் உங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொஞ்சமாவது புண்ணியத்தை தேடி வைத்து விட்டு போக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நல்ல அரசியலை, புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியாளரை உறுதி செய்வோம் என்று சாமானிய மக்களுக்கான அரசியலை படைக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். ஒரு சராசரி பெண்ணை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள். அவள் உங்கள் பிரச்சனைகளை போராடி தீர்த்து வைப்பாள். ஏன்னா அவளும் தெருக்குழாயில தண்ணி பிடிக்கிறவ தான், உங்களை போன்ற சராசரி சாலைகளில் நடந்து போகிறவ தான், குப்பையை காலையில வாரிட்டு போய் குப்பை கூடையில போட்டுறதான், வேலையால் வச்சு வேலை செய்கிறவர் அல்ல. அவருக்கு நம்மளுடைய வழி தெரியும். வலி தோய்ந்த பிள்ளைகள் நாங்கள் உங்கள்கிட்ட வாடி வதங்கி நின்று உங்க நீங்க பாக்குறீங்க. இருபது நாள் இருபத்தஞ்சு நாளா இங்க என்னென்ன பாடுகள் நாங்கள் பட்டு கொண்டிருக்கிறோம். அதிகாரம் கையில் இருந்தால் அராஜகத்தை கையில் எடுக்க முடியும் என்பதற்கான அடித்தளமாக இந்த ஈரோடு கிழக்கு மாறிவிடக் கூடாது. என் அருமை சொந்தங்கள், இதை புரிந்து கொண்டு உலகத்துக்கெல்லாம் உணவளித்து விட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் கையில் ரெண்டு கரும்பு ஏந்தி எல்லாருக்கும் சோறு போட்டு விட்டு அவன் பசியின் களைப்போடு மயங்கி கிடக்கிறான். நன்றி உணர்வோடு ஒரு முறை அவனை தொட்டு எழுப்புங்கள். உங்களுக்கான விடியலை, நிஜமான விடியலை, சத்தியமான விடியலை, ஈரோடு கிழக்கிற்கான மக்கள் பணம் மக்களுக்கே செலவுப்படும் என்ற ஒரு வாய்ப்பை தயவு செய்து தந்துதவுங்கள். விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். எனது சகோதரி மேனகா நவநீதன் அவர்களுடைய வெற்றி ஒட்டுமொத்த எளிய மக்களுக்கான வெற்றி, ஒட்டுமொத்த பெண்களுக்கான வெற்றி, போராட நினைக்கின்ற இளைஞர்களுக்கான வெற்றி, வேலை வாய்ப்பை இழந்து நிற்கக்கூடிய மக்களுக்கான வெற்றி, விவசாய நிலத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற விவசாயிகளுக்கான வெற்றி, கடலையும் கடற்கரையும் கொள்ளை கொடுத்து விட்டு பாவமே என்று நிற்கக்கூடிய கடலோடி மக்களுடைய வெற்றி, உழைப்பாளர்களின் வெற்றி, தொழிலாளர்களின் வெற்றி, இன்னும் இருக்கக்கூடிய ஏனைய எளிய மக்களுக்கான வெற்றியை விவசாயி வென்று முடிப்பான் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.
மாநில ஒருங்கிணைப்பாளர்.